இப்போ வந்து இரவு நேரத்தில் செரிமான பிரச்சனை, நம்ம தூங்கும்போது என்ன பண்ணணும்னா ஒரு 2 டம்ளர் தண்ணீர் அதை வந்து கொதிக்க வைக்கணும். அதில் 4 பூண்டை வந்து இடித்து அதில் போட்டுடணும். போட்டுட்டு உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப வேக விடாதீங்க. கொதிக்கிற தண்ணீரில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணீரில் கொதிக்க விடுங்க. வெந்நீர் சூடுபடுத்தி கொதிக்க விட்டுருங்க. அதில் நாலு பூண்டை தட்டி போடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் ஒரு அரை நிமிஷத்தில் இறக்கிடுங்க. இறக்கிட்டு அதில் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுட்டு அதை குடிச்சிருங்க. குடித்தா செரிமான குறைபாடு சரியாகுது. இந்த மாதிரி கழிவுகளை வெளியேற்றுகிற அந்த வைத்தியம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நிறைய வழி இருக்குது கழிவுகளை வெளியே போகிறதுக்கு. இது மட்டும்தான் அப்படி இல்லாமல் நிறைய வழிகள் நமக்கு இருக்குது. உப்பு வெந்நீரில் வந்து 1 லிட்டர் வெந்நீரில் ஒரு எலுமிச்சம்பழம் 2 ஸ்பூன் உப்பு போட்டு நம்ம கொஞ்சம் சூடாக குடிக்கும்போது கழிவுகள் வெளியே போகும். இப்படி பல வழிகளை நம்ம தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம வெறும் சாப்பிட்ற வேலையை தான் செஞ்சோம், அதனால தான் நோய் வந்துருச்சு. கழிவுகள் உள்ளே தேங்கி நோய் வந்துருச்சு. அது வெளியே போகிறது எப்படி, அதற்கான வைத்தியத்தை நம்ம தெரிஞ்சுக்கலை. ஏன்னா அதை பற்றி பேசுகிறதுக்கே நம்ம கூச்சப்பட்டோம். ஆனால் இப்போ தான் தெரியுது அது உலகளாவிய பிரச்சனை, மனிதர்களுக்கு எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் நம்ம கடமை அது. கழிவுகளை மலம் கழிப்பது மட்டும் கடமை கிடையாது. அந்த மலம் கழிவுகள்லாம் வெளியே போகணும். அதுக்கு ஒரு நம்ம சில உணவு முறைகளை பின்பற்றணும். சாப்பிட்டா மட்டும் போதாது, வயிறு நிறைய சாப்பிட்டா மட்டும் போதாது. அதை செரிமானம் செய்வதற்கு இந்த மாதிரி ஒரு 2 டம்ளர் தண்ணீரை கொதிக்க வைக்கிறீங்க, அதில் 4 பூண்டை தட்டி போடுறீங்க, அதில் ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி குடிக்கிறீங்க, சாப்பிட்றீங்க. அந்த இதை தண்ணியை குடிச்சிட்டு சாப்பிட்டீங்கன்னா அது செரிமான குறைபாடை போக்குது. இப்போ பூண்டை வந்து நம்ம வந்து கொதிக்கிற தண்ணியில் போடுறோம். அதுவே பச்சையாக சாப்பிட்டா புண்ணாயிடும். அதுதான் கொதிக்கிற தண்ணியில் போட்டு அதில் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி அதை குடிக்கும்போது அதுவும் கழிவுகள் வெளியேறுவதற்கு உதவி செய்கிறது. இந்த மாதிரி கழிவுகளை வெளியேற்றுவதற்கான மருத்துவத்தை செய்து உடலில் நச்சுக்கள் தேங்காமல், கழிவுகள் தேங்காமல் உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். கழிவுகளை வெளியேற்றுவதற்கான பல வழிகள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும்.